அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் வந்து பொதுவான கருத்துக்களை தான் பேச போகிறோம். பொதுவான கருத்துக்கள்னால் TNPSCயில் வினாத்தாள் அமைப்பு முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில தகவல்களை நீங்கள் ஏற்கனவே நிறைய படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு சில தகவல்களை நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று, நிறைய பேர் வந்து படிக்கும்போது பார்த்திங்கன்னா TNPSCக்கு நான் வந்து அட்டையிலேருந்து இந்த முதல் பக்க அட்டையிலேருந்து அடுத்த மறுபக்க அட்டை வரைக்கும் படிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புத்தகத்தையும் தரவாக நான் படிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அப்படிலாம் இல்லாமல் TNPSC வந்து அறிவிப்பு செஞ்சுருக்கக்கூடிய அந்த சிலபஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். அந்த சிலபஸில் என்ன கொடுத்துருக்கான், என்ன கண்டென்ட் இருக்குது, எது மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியும். அதற்கான ஒரு பதிவு தான் இந்த இது. இப்போ இந்த TNPSC syllabus வந்து முதல்ல கண்டிப்பாக நம்ம எல்லோரும் டவுன்லோட் பண்ணி அதை பார்க்கணும், என்ன இருக்குது அப்படின்ட்டு. அடுத்து மாடல் கொஸ்டின் பேப்பரும் அதிலே கொடுத்துருப்பான், அதில் என்ன இது பண்ணியிருக்கான்ட்டு நம்ம எது மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டிருக்கான் முந்தைய ஆண்டுகளில் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது தெரிஞ்சுக்கும். அடுத்து பொதுத்தமிழ், இது வந்து ரெண்டு இந்த கொஸ்டின் பேப்பர் மெத்தடில் வந்து பார்ட் 1 பார்ட் பி, அதாவது ஏ பி அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. பார்ட் 1ல் வந்து பொதுத்தமிழ் தான் இருக்கும், பொதுத்தமிழ் இருக்கும். அடுத்தது பார்ட் 2ல் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும். அடுத்தது ஆப்டிடியூடு, மென்டல் எபிலிட்டி, இது வந்து 25, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 75, மென்டல் எபிலிட்டி 25. மொத்தமாக இது ஒரு 100, இது ஒரு 100, 200 மார்க்கு, 1.5 மார்க்கு அவன் வந்து கணக்கு எடுத்துக்கொள்வான். ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க் அப்படின்னு 300 மார்க்கு நம்ம பரீட்சை எழுதுறோம். கட் ஆஃப் போடுறது நமக்கு வந்து எவ்வளோ போடுவான் அப்படின்னா 300 மார்க்கு தான் போடுவான். இப்போ பார்ட் 1ல் இயல்பாகவே உங்களுக்கு தெரியும் அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்கும், எதையெல்லாம் பேஸ் பண்ணி அவன் வந்து கொஸ்டின் பேப்பர் எடுப்பான் அப்படிங்கிறது நம்ம அறிஞ்சது தான். இலக்கணம், இலக்கியம், அடுத்தது தமிழ் அறிஞர்களுடைய தொண்டு, இக்கால இலக்கியம், அந்த இக்கால இலக்கியத்தில் இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்கள் பாரதியார், பாரதிதாசன், இந்த மாதிரி கவிஞர்களை பற்றி 100 மார்க்குக்கு பார்ட் 1ல் தமிழ் 100 மார்க் இப்படி தான் இருக்கும். இலக்கணம், இலக்கியங்கள், தமிழ் அறிஞர் தொண்டு, வரலாறு, அடுத்தது இக்கால இலக்கியங்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அடுத்து பார்ட் 2, அதில் 75 மார்க்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 75 மார்க்கு என்னென்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பொது அறிவியல், ஜென்ரல் சயின்ஸு, நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸு, அடுத்தது இந்திய வரலாறு, பண்பாடு, மரபு. அதே மாதிரி தமிழக வரலாறு, பண்பாடு, மரபு அதுவும் இருக்கும். முதல்ல வந்து பொது அறிவு, அடுத்து பொது அறிவியல், அடுத்தது நடப்பு நிகழ்வுகள், அடுத்தது இந்திய வரலாறு, பண்பாடும் மரபும், அடுத்து இந்திய பொருளாதாரம், அடுத்ததாக புவியியல், அடுத்தது இந்திய ஆட்சியியல், அடுத்தது தமிழக வளர்ச்சி மற்றும் நிர்வாகம், அடுத்து இந்திய விடுதலை இயக்கத்தினுடைய பங்கு, அதாவது இந்த தேசிய இயக்கங்கள், அடுத்தது தமிழக வரலாறு, பண்பாடு, மரபு. இந்த மொத்தமாக எத்தனை தலைப்பு? ஒரு 8, 1 2 3 4 5 6 7 8 9 தலைப்பு இருக்குது. இந்த 9 தலைப்பு அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த 75 மார்க் இருக்கும். அடுத்ததாக வந்து இன்னும் ஒரு 25 மார்க் இருக்குது. இந்த 25 மார்க் வந்து மென்டல் எபிலிட்டி கொஸ்டின்ஸ் தான். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த வட்டி கணக்கு, சரிங்களா, சதவீதம் பார்க்குறது, அடுத்தது ஒப்பிட்டு 2-3 பிக்சர்ஸ் கொடுத்துட்டு இது சரியான இணை எது, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்து நம்மளுடைய அறிவை சோதிக்கும் விதமாக இருக்கக்கூடிய ஒரு 25. ஆக மொத்தமாக 200 மார்க்குக்கு நம்ம பரீட்சை எழுத போகிறோம். கண்டிப்பாக வந்து நம்ம புத்தகம் அட்டை டு அட்டை படிக்காமல் இந்த சிலபஸை எடுத்து மெயினாக வந்து அதை வச்சு கண்டிப்பாக படிக்கணும். படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியும். திட்டமிட்டு படிக்கணும். அடுத்து வந்து இந்த முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாத்தாளை எடுத்துக்கொண்டு அதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்கான் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகையால் நான் படிக்கின்ற போது திட்டமிட்டு வந்து 15 மணி நேரம் படித்தேன், 18 மணி நேரம் படித்தேன், என்னால் வெற்றி பெற முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இல்லாமல் சிலபஸை எடுத்துக்கிட்டு இந்த அடிப்படையில் நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.